அன்பார்ந்த நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மதுசூதனன் கலைச்செல்வன். தினம் ஒரு கதை நிகழ்ச்சியில் இன்று உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி கொள்ளுகிறேன். பழந்தமிழகத்திலே ஒவ்வொரு நாட்டிற்கும் ஒரு தலைநகரம், அது தவிர வணிக நகரங்கள், கல்விக்கான நகரங்கள் என்று தனித்தனியே நகரங்கள் அமைத்து அந்த நகரங்களை சார்ந்திருப்பதாக பல்வேறு கிராமங்களையும் ஏற்படுத்தி ஒவ்வொரு கிராமத்திற்கும் இப்படித்தான் தெருக்கள் இருக்க வேண்டும், அந்தந்த திக்கிற்கு தெய்வங்கள் பல்வேறு கோயில்களிலே குடிகொண்டிருந்து அந்த ஊரை காக்க வேண்டும் என்றெல்லாம் கொண்டுதான் நகரங்களையும் கிராமங்களையும் நிர்மாணம் செய்தார்கள். அப்படி செய்யும் போது அந்த நாட்டின் தலைநகரம் தனித்துவம் பெறுவதாக பார்க்கிறோம். தலைநகரம் என்று வைத்துக்கொண்டால் அங்கேதான் அரசருக்கான அரண்மனை முதலியவைகள் இருக்கும். முக்கியமான முடிவுகளெல்லாம் அந்த நகரத்திலிருந்துதான் எடுக்கப்பட்டு அது நாடு முழுவதும் செய்தியாக அனுப்பப்படும். இப்படி பல்வேறு காரணங்களாலும் தலைநகரங்கள் முக்கியத்துவம் பெறுவதாலே அவற்றிற்கு தனிச்சிறப்பு, தனி அந்தஸ்து கொடுக்கப்பட்டிருக்கும். பண்டைய தமிழகத்தை ஆண்ட மூவேந்தர்களுக்குள்ளே மிகவும் பிரபலமானவர்கள் சோழ அரசர்கள். இவர்கள் தஞ்சையிலும் அதைத் தொடர்ந்து கங்கை கொண்ட சோழபுரத்திலும் தலைநகரங்களை அமைத்துக் கொண்டு ஆட்சி செய்ததெல்லாம் வரலாற்று ரீதியாக நாம் எல்லோரும் அறிந்தது. இதற்கும் முன்பாகவே சங்ககாலத்திலிருந்தே சோழர்கள் அரசாட்சி செய்து வருவதாலே அவர்கள் பூம்புகார், உறந்தை என்றழைக்கப்படும் திருக்கோழி அல்லது உறையூர் ஆகிற ஊர், திருவாரூர், கரூர் போன்ற நகரங்களையெல்லாம் கூட தங்களுக்கான தலைநகரங்களாக வைத்து ஆட்சி செய்ததை அறிய முடிகிறது. அந்த வரிசையிலே இன்றைய திருச்சி மாநகரத்தை அடுத்து அதனுடைய ஒரு பகுதியாகவே இருக்கக்கூடிய உறையூர் என்ற நகரம்தான் சோழர்களுடைய, சங்ககால சோழர்களுடைய தலைநகரமாக இருந்து வந்திருக்கிறது. அந்த ஊரிற்கு பல்வேறு பெயர்கள், முக்கீச்சரம், திருக்கோழி, உறையூர், உறந்தை என்றெல்லாம் பழந்தமிழ் இலக்கியங்களிலே வரப்பார்க்கிறோம். இந்த ஊர் இன்றைக்கு திருச்சி நகரின் ஒரு பகுதியாக இருந்து இங்கே இந்த ஊருக்கான தெய்வமாக Vekkaliyamman என்ற பெயரோடு அம்பிகை கோயில் கொண்டிருக்கிறாள். இந்த அற்புதங்கள் நிறைந்த திருத்தலத்தையும் அதனுடைய சிறப்புகளையும் பற்றித்தான் இன்றைய நிகழ்ச்சியிலே பார்க்க இருக்கிறோம். திருச்சி மாநகரத்தின் நடுவிலே பாடல் பெற்ற திருத்தலமாக இருப்பது மலைக்கோட்டை அமைந்திருக்கக்கூடிய சுவாமி தாயுமானவருடைய திருக்கோயில். தாயுமானவரான இந்த பெருமானை புராண காலத்திலே சாரமா முனிவர் என்ற ஒரு முனிவர் வணங்கி வந்தார். அவர் சிவபூஜை செய்வதற்காக ஒரு பெரிய நந்தவனத்தை ஏற்படுத்தி அதிலே சைவாகமங்களில் கூறியுள்ளபடி பல்வேறு வண்ண மலர்கள், வாசனை மலர்களை எல்லாம் வளர்த்து நாள்தோறும் அந்த மலர்களை பறித்து விதிப்படி மாலைகள் கட்டி இறைவனுக்கு அலங்காரம் செய்து சிவார்ச்சனை செய்தும் வழிபட்டு வந்தார்.
அந்த காலத்திலே இந்த பகுதியை ஆண்ட சோழ மன்னன் ஒருவனுக்கு வன்பராந்தகன் என்று பெயர் இருந்ததாக கூறுவார்கள். அவனுக்கு லோகமாதேவி என்ற பெயரிலே ஒரு அரசி. அந்த மன்னனுடைய அரண்மனைக்கு மலர்கள் வழங்கப்பட வேண்டிய ஒரு வணிகன் நியமிக்கப்பட்டிருந்தான். எத்தனையோ நந்தவனங்களில் மலர்களை பறித்து அவன் வணங்கினாலும் அந்த மன்னன் வணிகன் கொடுத்த மாலைகளாலே பெரிதாக ஈர்க்கப்படவில்லை. மன்னருடைய நற்பெயருக்குத்தான் ஆளாக வேண்டும் என்று விரும்பிய அந்த வணிகன் சாரமா முனிவர் அமைத்திருந்த நந்தவனத்திலே தெய்வத்தொண்டிற்காக சிவபூஜைக்காக அவர் வளர்த்து வந்த செடிகளிலிருந்த மலர்களை பறித்து மாலைகள் கட்டி அரசனுக்கு பரிசாக ஒரு முறை கொடுத்தான். இதனால் ஈர்க்கப்பட்ட அரசன், இத்தனை காலம் இல்லாது இத்தனை தெய்வீக மலர்கள் இப்போதெங்கிருந்து கிடைத்தது? சரி, இனிமேல் இந்த மலர்களையே நமக்கு வழங்கி வர வேண்டும் என்று ஆணையும் பிறப்பித்தான். மன்னனிடம் எப்படியாவது நல்ல பெயர் எடுத்துவிட வேண்டும் என்று ஆசைப்பட்ட அந்த வணிகன் சாரமாமுனிவருடைய நந்தவனத்திற்குள் யாரும் அறியாத நேரத்திலே சென்று கபடத்தனமாக அந்த மலர்களையெல்லாம் பறித்து மன்னனுக்கு கொடுத்து வரத் தொடங்கினான். நாள்தோறும் சிவபூஜைக்காக தாயுமானவ பெருமானுடைய அலங்காரத்திற்காக வளர்க்கப்பட்ட மலர்களெல்லாம் காணாமல் போவதை பார்த்த சாரமா முனிவர் அதை எப்படியாவது அறிந்து கொள்ள வேண்டும் என்று திட்டமிட்டு ஒரு நாள் நந்தவனத்திலேயே பதுங்கியிருந்தார். இந்த வணிகன் அந்த மலர்களை பறிக்க விடிவோரையிலே வந்தபோது அவனை தடுத்து நிறுத்தி, இனி ஒரு காலும் இப்படி ஒரு சிவபராதத்தை செய்யாதே என்று அறிவுரை வழங்கிச் சென்றார். அப்படியும் அரசனுக்கே இந்த செய்தி தெரிய வந்த பிறகும் கூட சாரமா முனிவர் ஒரு சந்நியாசி, அவருக்கு மலர்களை பற்றி என்ன தெரியும், நீ அந்த நந்தவனத்திலிருந்து பறித்து வா என்று வணிகனுக்கு மன்னன் ஆணையிட்டதாக சொல்லப்படுகிறது. இதை அறிந்த முனிவர் மன்னனை எதிர்த்து தான் என்ன செய்ய முடியும் என்று நொந்து கொண்டவர் தாயுமானவ பெருமானிடமே முறையிட்டார். இறைவா, உன்னை பூசிக்க வேண்டி அடியேன் ஏற்படுத்திய இந்த நந்தவனத்திலே நாள்தோறும் மலரக்கூடிய தெய்வீக வாசம் நிறைந்த இந்த மலர்களெல்லாம் உன்னுடைய அர்ச்சனைக்கு என்று வளர்த்து வர ஆணவத்தாலே இந்த அரசன் தான் ஆணையிட்டு வலுக்கட்டாயமாக அவற்றை பறித்துச் செல்லும்படி ஆனதே. இந்த நிலையிலிருந்து அடியேனை நீங்கள்தான் காக்க வேண்டும். அரசன் இப்படி செய்வதாலே அவனை எதிர்க்க முடியாத நிலையிலே இருக்கிறேன். இதனால் விளையக்கூடிய பாவத்திலிருந்து அடியேனை தாங்கள்தான் காத்துத் தர வேண்டும் என்று மனமுருகி வேண்டிக் கொண்டார். தன்னை நிந்தித்தாலும் பொறுத்து கொள்ளும் பெருமான் தன் அடியார்களை யாராவது நிந்தித்தாலோ அவர்களுக்கு துன்பம் கொடுத்தாலோ ஒரு காலும் பொறுத்து கொள்வதில்லை. இதனால் கோபம் கொண்ட பெருமான் தான் எழுந்தருளியிருந்த திசையிலிருந்து நீங்கி மேற்கு முகமாக உறையூராகிற இந்த நகரத்தை பார்த்து எழுந்தருளினாராம். இன்றைக்கும் மலைக்கோட்டைக்கு மேலே இருக்கும் தாயுமானவ பெருமாள் Tiruchirappalli பெருமான் அவர் மேற்கு நோக்கி எழுந்தருளியிருக்கக்கூடியதை பார்க்கிறோம். அப்படி வீற்றிருந்த பெருமான் அவருடைய கோபத்திற்கு அந்த உறந்தை நகரமே ஆளாகும்படியாகச் செய்து மண்மாறி பொழிந்தாராம். பெருமானுடைய திருவுள்ளத்திற்கு பாங்காக ஆகாசத்திலிருந்து கனமான மண் துகள்கள் மேலே விழத் தொடங்கியது. உறையூர் மக்களெல்லாம் செய்வதறியாது பயந்தார்கள். அரசனிடம் தஞ்சமடைந்தார்கள். அப்படியும் அரசன் தன்னுடைய தவறை உணர்ந்தவன், இனி என்ன செய்வது என்று அறியாதவன், சுவாமியினுடைய இந்த கோபத்திலிருந்து நாம் பிழைக்க அம்பிகையை சரணடைவோம் என்று கருதி எல்லா கூரைகளும் மண்மேடாய் போயிருக்க வெட்ட வெளியிலே எல்லாம் வல்லவளான சுவாமிக்கு இடதுபாகத்திற்குரியவளான பராசக்தியை வேண்டி துதித்து நின்றானாம். அம்மா, உன்னுடைய பிள்ளைகள்தானே நாங்கள். பிள்ளைகள் தவறு செய்தாலும் தந்தையினுடைய கோபத்திலிருந்து காப்பது தாயின் கடமையன்றோ? எங்களை காக்க நீதான் வரவேண்டும். எங்கள் சந்ததியினர் இனி வாழ்வாங்கு வாழும்படியாகச் செய்ய வேண்டும். எங்களுக்கு எல்லா வளங்களையும் தந்த உறந்தை ஆகிற இந்த நகரம் இனி செழிப்பு பெறும்படியாக நீதான் காத்து தர வேண்டும் என்று வேண்டி கேட்டுக்கொண்டார்கள். அவள் இறங்குவதற்கு இடமில்லாத இடத்தில் அவளை வேண்டி துதித்த மாத்திரத்தில் அம்பிகை அங்கே தனக்கென்று ஒரு பீடத்தை அமைத்துக் கொண்டு அதிலே காட்சி தந்தாளாம். எப்போதும் அறம் வளர்ப்பவளான அன்னை வலது திருவடியை ஊன்றி இடது திருவடியை மடித்து கொண்டு ஆசனத்திலே காட்சி தருவாள். ஆனால் இந்த திருத்தலத்தில் மரக்கருணையின் வெளிப்பாடாக வந்ததாலே இடது திருவடியை ஊன்றி வலது திருவடியை மடித்து வைத்துக்கொண்டு நான்கு கரங்கள், பாசம், டமருகம், கத்தி, கபாலம் முதலியவற்றோடு காட்சி தந்தாளாம். சூலாயுதமும் கபாலமும் அன்னை மரக்கருணையோடு அருளக்கூடியதின் வெளிப்பாடு. பாசங்கள் நம்மை சூழ்ந்திருக்கக்கூடிய பாசக்கட்டுக்களை நீக்கக்கூடியது. டமருகம் அவளிடமிருந்தே படைப்புத் தொழிலானது தொடங்கக்கூடியதை காண்பிப்பதான அமைப்பு. இப்படி இந்த ஆயுதங்களால் ஏந்தி ஜுவாலாமகுடத்தோடு அம்பிகை காட்சி தந்தாள். அப்போது அங்கே மண்மாறி பெய்து கொண்டிருந்த நிலையில் சுவாமியினுடைய கோபத்தை தணிக்க வேண்டி அம்பிகையே சந்திரகலைகளாக உருவெடுத்து சுவாமியினிடம் உயிர்களுக்காக வேண்டி அவள் அன்பினாலே இறைவனிடம் தான் அர்ச்சித்து வழிபட்டு சுவாமியினுடைய கோபம் ஒருவாறு தணிக்கும்படியாக வேண்டி கேட்டுக்கொண்டாள். அதனால் இறைவனும் மனமிறங்கி மண்மேடாய்ப்போன பகுதியை இனியும் தண்டிக்க வேண்டாம் என்று விட்டுவிட்டான். இருந்தாலும் அந்த பகுதியெல்லாம் வளம் குன்றிப்போய் மண்மேடாகப் போனபடியாலே அன்னை அந்த திருத்தலத்தில் எழுந்தருளுவதற்கு ஒரு விமானம் கூட இல்லாமல் வெட்ட வெளியை ஆகாசத்தையே தனக்கு விதானமாக அமைத்து கொண்டு எழுந்தருளினாள். அந்த நிலையில் தவறை உணர்ந்த அரசனும் அந்த பகுதியை ஆட்சி செய்த மற்றையோரும் அன்னையினுடைய திருவடியை பிடித்து கொள்ள அன்னையின் அருளாலே மீண்டும் அந்த பகுதியிலே சோழ மன்னர்கள் ஆட்சி செய்வதற்கு தகுதியாகவும் மறுபடியும் வளங்களெல்லாம் சேரும்படியும் அனுகிரகம் செய்தாள். அன்னையின் அருளால் அப்படி அழிந்துபட்டு போன உறந்தை நகரம் உறையூர் பகுதி மீண்டும் உருப்பெற்றது.
இத்தனை தூரத்திற்கு அந்த நகரத்தையும் அந்த நகரத்தை ஆண்ட மன்னனையும் அங்கே வசித்து வந்தவர்களுக்கும் ஆதாரமாக தாயாக விளங்கிய அன்னை அந்த நிகழ்ச்சியின் பொருட்டு என்றைக்கும் தனக்கு மேலே விமானம் ஒன்று இல்லாதபடி ஆகாசத்தையே தனக்கு விமானமாக கொண்டு காட்சி தரும்படியாய் அந்த தலத்திலேயே வீற்றிருந்தாள். தனக்கு மேலே ஆலயம் எத்தனை தூரத்திற்கு வளர்ந்தாலும் கூரை ஒன்று அமையக்கூடாது என்பது அன்னையின் கட்டளை. அதனால்தான் இன்றைக்கும் இந்த ஆலயம் பெரிய மண்டபங்களோடு கலைநயமிக்கு காட்சி தந்தாலும் அன்னை வீற்றிருக்கக்கூடிய பகுதிக்கு மேலே கூரை விமானம் இல்லாது இருக்க பார்க்கிறோம். மேலே ஆகாசத்தை கூரையாகவும் அதிலே இருக்கக்கூடிய மேகங்களையெல்லாம் தன்னுடைய திருவாசி பிரபையாகவும் கொண்டு நட்சத்திரங்களை மலர் பொழிவது போலே காட்சி கொடுத்து அன்னை மழையையே தனக்கு அபிஷேகமாக ஏற்றுக்கொண்டு காட்சி தருகிறாள். ஒவ்வொரு வாரமும் செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளிலே இந்த அன்னையை வந்து வணங்கிச் செல்பவர்கள் பல ஆயிரம் பேர்கள். வருடத்தின் எல்லா மாதத்திலும் திருவிழா நடக்கக்கூடிய இந்த திருத்தலத்தில் கோயிலில் நடுநாயகமாக அன்னை உயர்த்தி கட்டப்பட்ட மேடையின் மேலே தங்கத்தால் வேய்ந்தது போலே பளபளக்கக்கூடிய அந்த ஆசனத்திலே வீற்றிருந்து சிறிய அளவிலான திருமேனியாயினும் தன்னை நாடி வரும் அன்பர்களுடைய மனக்குமுறலையெல்லாம் கேட்டு குறைகளையெல்லாம் நீக்கி அவர்களுக்கு அருளும் வடிவினளாக காட்சி தருகிறாள். வெக்காளி என்றழைக்கப்படும் இந்த அன்னையின் வடிவம் தன்னை நாடி வரும் அடியவர்களுக்கு அவர்களுடைய மனத்திலே எழக்கூடிய கேள்விகளுக்கு குறைகளுக்கு விடை கூறுகிறாள் என்பது நம்பிக்கை. அதனால்தான் இந்த திருத்தலத்திலே பிரார்த்தனை சீட்டு எழுதி அன்னையிடம் ஒப்படைக்கக்கூடிய ஒரு வழக்கம் உண்டு. கோயில் அலுவலகத்தில் 10 ரூபாய் கட்டணம் கட்டி அதற்கொரு சீட்டை பெற்றுக்கொள்ள வேண்டும். அதிலே நீங்கள் அன்னையை வேண்டிக் கொண்டு உங்கள் மனதிலே இருக்கக்கூடிய குறைகளையெல்லாம் வீட்டிலுள்ள பெரியவர்களிடத்தே தெரிவிப்பது போலே உற்ற துணை நண்பர்களிடத்தே நாம் நம் மனக்குமுறல்களையெல்லாம் பகிர்ந்து கொள்ளுவோமே, அதுபோலே அன்னையினுடைய திருச்செவிக்கு அவற்றை விண்ணப்பமாக வைத்து அன்னைக்கு ஒரு கடிதம் எழுதுவது போலே அந்த பிரார்த்தனை சீட்டிலே உங்கள் குறைகளை சொல்லி அதிலிருந்து தீர்வு வேண்டி அன்னையிடம் உங்கள் மனதிற்கு வேண்டியவற்றையெல்லாம் கேட்டு அவளிடம் அதை ஒப்படைக்கும் விதமாக அங்கே இருக்கக்கூடிய மண்டபத்தில் கட்டி வைத்து விடுவார்கள். அப்படி அன்னையிடம் கூறப்படும் குறைகள், அவளிடம் வைக்கப்படும் கோரிக்கைகள், அந்த வேண்டுதல்களெல்லாம் உடனடியாக நிறைவேறுவதாகவும் அவர்கள் குறை களைந்து இன்பம் அடைவதையும் அதனால் பலனடைந்த பல லட்சம் அன்பர்கள் சாட்சியாக கூறுகிறார்கள். இந்த ஆலயத்தில் ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி அன்று விசேஷமான வழிபாடுகள், விசேஷமான அபிஷேகங்கள் முதலியவற்றை நாம் தரிசிக்கலாம். இது தவிர ஒவ்வொரு மாதமும் ஒரு சிறப்பு விழா இந்த திருத்தலத்தின் தனிச்சிறப்பு பெற்று நடைபெறுகிறது. சித்திரை மாதத்திலே நடைபெறக்கூடிய பெருந்திருவிழா தொடக்கமாக பங்குனி மாதத்தில் நடைபெறக்கூடிய பூச்சொரிதல் விழா வரையில் ஆண்டின் ஒவ்வொரு மாதமும் திருவிழா கோலம் பூண்டிருப்பதை உறையூர் தலத்திலே நாம் பார்க்கலாம்.
வெக்காளி அம்மனாக வீற்றிருந்து இந்த உலகினுடைய உயிர்களெல்லாம் எந்த நிலையிலும் துன்பமடையாதபடிக்கு அப்படி வரக்கூடிய துன்பங்களையெல்லாம் தானேற்றுக்கொண்டு அவர்களுக்கு இன்பத்தை மட்டும் வழங்கும் அன்னையின் வடிவமாக இந்த தேவி கருதப்படுகிறாள். கோயில் வளாகத்திலேயே அன்னையினுடைய பரிவாரமாக விளங்கக்கூடிய பரிவார வீரர்கள், பெரியண்ணன் முதலிய வீரர்களுக்கெல்லாம் தனித்தனியே சன்னதிகள் இருக்க பார்க்கிறோம். சுவாமி இங்கே மீனாட்சி சுந்தரேஸ்வரராக காட்சி தருவது இந்த தலத்தின் மற்றொரு சிறப்பு. தெற்கு நோக்கி இருக்கக்கூடிய இந்த ஆலயத்தினுள்ளே வடக்கு நோக்கி வீற்றிருந்து எந்த இடத்திலும் எதிரிகளால் ஒரு அழிவு இனி இந்த நகரத்திற்கு வராதபடி காத்துத் தருபவளாக அன்னை காட்சி தருகிறாள். எல்லா சிவாலயத்திலும் துர்க்கை சன்னதி எப்போதும் வடக்கு நோக்கித்தானே இருக்கும். அப்படி எதிரிருந்து வரக்கூடிய எதிரிகள், படையெடுப்புகள் முதலிலிருந்தும் இயற்கை சீற்றங்களிலிருந்தும் தன்னையும் தன்னை நாடியிருக்கக்கூடிய அடியவர்களுக்கும் அருள வேண்டி அந்த நகரத்தை காக்க வேண்டி அன்னை வடக்கு நோக்கி வீற்றிருக்கிறாள் என்பது தாத்பரியம். தெற்கு நோக்கி உள்ளே நுழைந்து பிரம்மாண்டமாக இருக்கக்கூடிய அந்த ஆலயத்தை வலமாக வந்து பல்வேறு பரிவார தெய்வங்களையும் வணங்கி துதித்து இறுதியாக பிரம்மஸ்தானத்தில் அழகே வடிவாய் கொலுவீற்றிருக்கக்கூடிய அன்னை, ஆகாயத்தை தனக்கு விதானமாக கொண்டு வீற்றிருக்கும் அன்னையிடம் நம்முடைய எண்ண ஓட்டத்தையெல்லாம் தெரியப்படுத்தி நாம் வேண்டியவற்றையெல்லாம் அன்னையின் திருவடியிலே விண்ணப்பமாக வைத்து கோரிக்கைகளை முன்வைத்து நாம் அடைந்திருக்கக்கூடிய நிலைக்கு காரணமான அன்னையை, நாம் அடைந்திருக்கும் சிறப்புகளுக்கு காரணமான அன்னையையும் அவள் திருவருளையும் போற்றி துதித்து அன்னையினுடைய அருளுக்கு பாத்திரர்களாகிறார்கள். இப்படி வரும் அடியவர்கள் அத்தனை பேருக்கும் அளவிட முடியாத நிலையில் அவர்களுக்கு அருளையும் பொருளையும் வாரி வழங்குபவளாக கருணையின் வடிவமாக வீற்றிருக்கிறாள் Vekkaliyamman. செவ்வாய், வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமைகளிலே இங்கே பல்வேறு சிறப்பு வழிபாடுகள் நடைபெறுவதை பார்க்கிறோம். வேண்டும் வரங்களை தருபவளாக அன்னை இருப்பதை அவளை நாடி வரும் அடியவர்களுடைய எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே போவதை வைத்தே நாம் அறிந்து கொள்ளலாம். இந்த மாதத்தின் சிறப்பு நிகழ்ச்சியாக திருச்சி உறையூர் வெக்காளியம்மனுடைய சிறப்புகளை இன்றைய நிகழ்ச்சியிலே பார்த்தோம். இதைத் தொடர்ந்து நாளைய தினம் வேறொரு கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.